Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, அனைவரையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய வசீகர தோற்றத்தை பெற வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து தினமும் சொல்லிட்டு வர வர மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய வசீகர தோற்றம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு பிடித்த நபர் வந்து உங்களை சுத்தமாக எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா, இதை நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் அந்த பர்சனை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து நீங்கள் உங்கள் பக்கம் ஈர்த்து எடுக்க முடியும். நீங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடம் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு தனித்துவமான ஒரு ஆளாக தெரிவிங்க. நீங்கள் ஒரு நபர்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசணும்னு தான் ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க. அவங்களே உங்ககிட்ட தேடி தேடி வந்து பேசுவாங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, எனக்கு வந்து வேலை வேணும் அப்படின்னு இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே கூட வந்து நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த முக வசீகரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து நேச்சுரலாகவே இருந்துடும். இயற்கையாகவே முக வசீகர தோற்றம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து கலராக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்க கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, அந்த நபரை பார்க்குறப்போ டக்குன்னு ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும். அவங்கள பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும். அவ்வளோ அழகாக கண்ணுக்கு தெரிவாங்க. இந்த வசீகர தோற்றத்தை நம்ம மந்திர ஜபங்கள் சொல்கிறது மூலமாக கொண்டு வர முடியும். மந்திர ஜபங்கள் யார் அதிகமாக சொல்கிறாங்களோ, மாந்திரீகர், இந்த மாதிரி கோயிலில் பூஜை பண்ணுறவங்க, தியானம் அதிகமாக பண்ணுறவங்க, இவங்களையெல்லாம் பார்த்தாலே வந்து அவங்கக்கிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். முகம் வந்து பொலிவாக இருக்கும். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தாலுமே உடனே அட்ராக்ட் ஆயிரும். ஏன்னா அந்த அட்ராக்ஷன் பவர் வந்து அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் முக வசீகரத்தை வந்து அதிகப்படுத்தணும். இந்த வசீகர தன்மையை வந்து உங்களுக்குள்ளாடி அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்ககிட்ட அட்ராக்ட் ஆவாங்க. உங்ககிட்ட எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை வேறு நபர்களாக இருக்கட்டும், அவங்களே வந்து பேசுவாங்க. அவங்க உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தேடி தேடி போய் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தை வந்து எந்த நாளில் நீங்கள் தொடங்கணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இதை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மந்திரம் நீங்கள் சொல்லணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே இந்த மந்திரம் நீங்கள் சொல்ல வேண்டும். உங்கள் பூஜை ரூமில் இருந்து விளக்கேற்றிட்டு இந்த மந்திரம் சொல்லலாம். தனி ரூமில் உட்காந்துட்டு விளக்கேற்றிட்டு இந்த மந்திரம் நீங்கள் சொல்லலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தில் முழு கவனமும் இருக்கணும். முழு கவனத்தை செலுத்தி நீங்கள் செய்கிறப்போ இது உங்களுக்கு சித்தியாகும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை நீங்கள் செய்யக்கூடாது.
நீங்கள் அந்த நாட்களை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தொடங்கலாம். கண்டினியூவாக நீங்கள் ஓல்டு கவுண்டிங்லேருந்து கண்டினியூவாக நீங்கள் இந்த மந்திரம் வந்து சொல்லலாம். 21 நாட்கள் இந்த மந்திரம் நீங்கள் சொல்லணும். நீங்கள் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ் ஆச்சும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ இன்னும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இதில் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். 21 நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். வெறும் தரையில் உட்காந்துட்டு மந்திரம் சொல்லக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸில் வந்து நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க. நார்மல் வாட்டரை எடுத்துட்டு இந்த தண்ணியை வந்து அந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரம் வந்து ஒரு நாளைக்கு 108 முறை நீங்கள் சொல்லணும். உங்களால் அதுக்கு மேலே சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் 1008 முறை கூட நீங்கள் சொல்லலாம். மந்திர ஜபம் அதிகமாக செய்ய செய்ய இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் உரு ஏற்ற ஏற்ற இதனுடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு தட்டில் மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க, அல்லது நீங்கள் சிவப்பு ரோஜா இதழ்கள் வந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் அல்லது சிவப்பு நிற ரோஜா இதழ் எது வேணும்னாலும் பயன்படுத்தலாம். அது நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வலது கை கட்டை விரல், மோதிர விரல் இதை யூஸ் பண்ணி தான் நீங்கள் இந்த மஞ்சள் எடுக்கணும், ரோஜா இதழையும் எடுக்கணும். எடுத்துட்டு உங்களுடைய இதயத்துக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். உங்களுக்கு இப்போ வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் அப்சரா ஊர்வசி ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை ஒரு டைம் நீங்கள் சொல்கிறப்போ கையில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் அல்லது அந்த பூவை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளாடி நீங்கள் போட்டுறணும். சரியா? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் நீங்கள் எடுக்கிறப்போ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கையில் இருக்கக்கூடிய அந்த பொருளை வந்து அந்த தண்ணிக்குள்ளாடி போட்டுறணும். இந்த மாதிரி 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். 108 முறை சொன்னதுக்கப்புறம் மனசார இந்த அப்சரா ஊர்வசி தேவிக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும். காலையில் எழுந்ததுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தண்ணினால தான் நீங்கள் முகம் கழுவணும். முகம் கழுவுறப்போ ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணி எடுத்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு முகத்தை கழுவுங்க. 11 முறை முகம் கழுவணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் செய்யணும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் குளிக்கிறப்போ வந்து குளிக்கக்கூடிய அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கலாம். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். இந்த ஊர்வசி தாயுடைய அந்த தெய்வீக வசீகர தன்மை வந்து உங்களுக்கும் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும். பார்த்த உடனே வந்து மற்றவங்க உங்களுக்கு வந்து வசீகரம் ஆவாங்க. உங்களுடைய லுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வசீகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதாவது கவரக்கூடியதாக தான் இருக்கும். நல்ல மாற்றம் தெரியும். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.